ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற ஒரு நூலிலிருந்து அனந்தாய தேவர்கள் அனந்தகிகள் வாழ்க்கை சரித்திரம் பார்த்து வரோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மெய்வழி கமலக்கண் அனந்தகி. இவங்க வந்து மதுரையில் இருந்த சாக்கு வியாபாரியான மெய்வழி கமலகாந்த அனந்தர் அவர்களுடைய துணைவியார். இவங்க மெய்வழியில் சேர்ந்து மெய்யான கிறிஸ்துவராக ஆன வரலாறு. இப்போ இந்த நூல் வடிவமைப்பு அந்த இப்போ அனந்தகினா அவங்களே சொல்கிற மாதிரியே இருக்கும். நான் அப்படியே அதை வாசிக்கிறேன். மெய்வழி கமலக்கண் அனந்தகி. என் பூர்வாசிரம பெயர் ஜெயின் அலீஸ். எனது சொந்த ஊர் திருநெல்வேலி ஜில்லா கண்டபட்டி ஆகும். எனது தந்தையார் சிவகாசிக்கு அருகில் மாதாங்கோவில்பட்டி என்னும் ஊரில் அவர்களுடைய ஜீவிய காலம் வரை உபாத்தியாயராகவும் போஸ்ட் மாஸ்டராகவும் வேலை பார்த்தார். என் தந்தையார் காலத்திற்கு பின் எனது சகோதரிக்கு மாதாங்கோவில்பட்டியில் கிறிஸ்துவ மதத்தினரான ராஜாமணி நாடார் என்பவருடன் திருமணம் நடந்தேறியது. பின்பு நானும் என் அம்மாவும் எங்கள் சொந்த ஊராகிய கண்டபட்டியில் குடியிருந்தோம். என் அக்கா குடும்பத்தினர் மதுரையில் குடியேறி வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அது சமயம் என்னை மாதாங்கோவில்பட்டியில் பிறந்து மதுரையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த கிறிஸ்துவர் அல்லாத ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று அக்காவிடமிருந்து எங்களுக்கு கடிதம் வந்தது. எங்கள் குடும்பத்தினர் அனைவருமே கிறிஸ்துவ மதத்தினர்கள். கிறிஸ்துவர் ஒரு கிறிஸ்து ஒருவர் தவிர வேறு தெய்வமே இல்லை என்று எண்ணுகிறவர்கள். கிறிஸ்துவை தெய்வம் என்று அறியாத அத்தனை பேரும் உலகத்தில் பாவிகளே என்று திட்டமாகவும் உறுதியாகவும் நினைக்கிறவர்கள். எங்கள் ஊரில் பெரும்பாலானோர் கிறிஸ்துவ மதத்தினர். எங்களுக்கு சொந்தக்காரர்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அனைவரும், இது என்ன கொடுமை மேரி, ஒரு அஞ்ஞானியர் வீட்டில் திருமணம் முடித்து வைக்க சம்மதித்து கடிதம் எழுதியிருக்கிறாளே, அவளுடைய அறிவுக்கு இந்த அளவு அவளுடைய அறிவு இந்த அளவுக்கு மழுங்கிவிட்டதே என்று எனது அம்மாவிடம் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். எங்கள் சொந்தக்காரர்களில் சிலர் மத போதகர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனதால் திருமணத்திற்கு எதிர்ப்பு மிக அதிகமாக இருந்தது. அவ்வளவு எதிர்ப்பு இருந்தும் என் அம்மா திருமணத்திற்கு முடிவு செய்யப்பட்டுள்ள இடம் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றும் நம்மை காட்டிலும் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் இல்லை என்றும் தன் மகள் மரியாதையோடு வாழ தகுந்த இடம் என்றும் திருமணமான பின் அவரை நமது மதத்தில் ஆக்கிக் கொள்ளலாம் என்ற முழு நம்பிக்கையுடனும் திருமணத்திற்கு சம்மதித்தார்கள். அதன்படி பதில் கடிதம் எழுதினார்கள்.
மதுரையில் என்னுடைய அக்கா வீட்டில் திருமணம் நடைபெற்றது. பின்பு வாடகைக்கு ஒரு வீடு அமைத்து அதில் என் கணவர், அவர் தாயார், சகோதரர்களுடன் மதுரையில் குடியிருந்தோம். குறைந்த வருமானத்தோடு தான் குடும்பம் நடத்தி கொண்டு வந்தோம். அந்த நிலையிலும் என் கணவர் மெய்வழிச்சாலைக்கு வருடத்திற்கு நான்கு முறையாவது போய் வருவார்கள். அதாவது இவங்களுக்கு திருமணமான போது போதே அவங்க சாலையில வந்து சேர்ந்தவங்களா இருக்காங்க.
சாலையில வந்து ஆமா.
ஆமா. என்னுடைய மாமியார் கூட இருந்ததால் நான் ஏதும் பேச முடியாமல் இருந்தேன். மாமியாரிடம் இருந்து பிரிந்து வாழ்ந்தால்தான் கணவரை திருத்த முடியும் என்ற முடிவுக்கு வந்தேன். பிறகு என் கணவரிடம், உங்கள் அம்மாவோடு சேர்ந்து வாழ முடியாது, நாம் தனியாகத்தான் குடித்தனம் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தினேன். பின்பு தனி வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து நாங்கள் இரண்டு பேரும் குடித்தனம் செய்து வந்தோம். அப்பொழுதும் என் கணவர் மெய்வழி சாலைக்கு போய் வருவதை நிறுத்த முடியவில்லை.
ம்.
அவரிடம் கிறிஸ்துவ மார்க்கத்தின் உயர்வை பற்றி அடிக்கடி பேசினேன். அதை அவர்கள் புறக்கணிக்கவும் இல்லை. மெய்வழிச்சாலைக்கு போவதை நிறுத்தவும் இல்லை. பின்பு இடைஞ்சல் கொடுத்தால் தான் நிறுத்த முடியும் என்று தீர்மானித்து அவர் சபைக்கு போகும்போது எனக்கு தலைவலி அதிகமாக இருக்கிறது என்பேன். ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடுவார். ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன், நிஜமாக தலைவலி இருந்தால் தானே.
ம்.
மேலும் சபைக்கு புறப்படும் போது எனக்கு சேலை வேண்டும் என்று கேட்பேன். ஏனென்றால் பணக்கஷ்டம் இருப்பதால் சேலை எடுத்து கொடுக்க முடியாது. அதனால் சபைக்கு போவது தடைப்படும் அல்லவா? அதற்கும் சமாளித்து சேலை வாங்கி கொடுத்து விட்டு சபைக்கு போய் வருவார். இப்படியே மெய்வழிச்சாலைக்கு போகவிடாமல் தடுத்த முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகவில்லை. ஆகவே நமது மார்க்கத்தை பற்றி பேசித்தான் திருத்த முடியும் என்று முடிவெடுத்தேன். சத்திய வேதத்தில் அந்தி கிறிஸ்து வருவார்கள், அவர்களை நம்பாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறது. நீங்கள் போய் பார்க்கிற ஆண்டவர்கள் என்பவர்கள் அந்தி கிறிஸ்து தான், வீணாக ஏமாற வேண்டாம் என்று சொல்வேன். அதற்கு அவரோ, நீ சொல்வது முற்றிலும் சரி, எத்தனையோ போலி கிறிஸ்துகள், அதாவது ஆன்டி கிறிஸ்ட் இருக்கலாம்.
ம்.
ஆனால் எங்களது ஆண்டவர்கள் அந்திகாலத்து மெசையாவாகிய இறுதி தீர்ப்பர் என்று கூறுவார்கள். மேலும் சத்திய வேதம் கர்த்தர் ஒருவரன்றி போதகர் ஒருவரும் கிடையாது என்று சொல்லுகிறது. இப்போது எத்தனை மத போதகர்கள் இருக்கிறார்கள்? இயேசு பிரான் அவர்கள் கூறியதற்கு பொருத்தமாக இருக்கிறதா என்று எண்ணிப்பார் என்று சொல்லி மடக்கி விடுவார்கள். மேலும் மாமிசத்தில் வந்த, அதாவது உடல் எடுத்து வந்த கிறிஸ்துவின் முன் அறிக்கை பண்ணாத எவரும் பரலோக ராஜ்யத்தை அடைய முடியாது என்று சத்திய வேதம் கூறுகிறது. உங்களில் யாராவது மாமிச தேகத்தோடு வந்தது வந்த கிறிஸ்து முன் அறிக்கை செய்திருக்கிறீர்களா? உன் மார்க்கத்தாரிடம் விசாரித்து பதில் கூறு என்றார்கள். நானும் அநேகரிடம் கேட்டேன். யாராலும் பொருத்தமான பதில் கூற முடியவில்லை.
மேலும் அவர், வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு என்று சத்திய வேதத்தில் இருக்கிறதே, கேட்க வேண்டுமென்றால் காது வேண்டும் அல்லவா? காது உள்ள வானத்தையும் காது உள்ள பூமியையும் நீங்கள் யாராவது பார்த்திருக்கிறீர்களா? எங்கள் ஆண்டவர்கள் காது உள்ள வானத்தையும் காது உள்ள பூமியையும் அவர்கள் மக்களாகிய எங்களுக்கு காட்டியிருக்கிறார்கள் என்பார். சத்திய வேதத்தில் இருந்து என்ன எடுத்து சொன்னாலும் அவர் சொல்லும் விளக்கம் பொருத்தமாக இருக்கும். கடைசியாக ஒரு முடிவெடுத்தேன். மெய்வழிச்சாலைக்கு போய் அங்கு உள்ள குறைகளை தெரிந்து கொண்டு பிறகு அவரை திருத்தலாம் என்று தீர்மானித்தேன். அதன்படியே அவருடன் ஒரு தைத்திருவிழாவுக்கு சாலைக்கு போனேன். அப்போது ஆண்டவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அது நேரம் என்னை கவர்ந்த வாக்கியங்களாவன, அதாவது தெய்வம் வாக்கியங்கள் சொல்றாங்க. மதுரை என்ற ஊர் இருக்கிறதல்லவா? அந்த ஊரை காணும் முன் அந்த ஊரில் எப்படி குடியேறி இருக்க முடியும்? எந்த ஒரு ஊரையும் காணும் முன் அதில் குடியேற முடியுமா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். முடியவே முடியாதல்லவா? அப்போ பரமண்டலம், சிவலோகம், வைகுண்டம், மெஹராஜ் என்று சொல்லப்பெற்ற அந்த உன்னத உலகத்தை காணும் முன் எப்படி அதை அடைய முடியும்? உன் அறிவு கொண்டு நன்றாக யோசித்துப் பார் என்றார்கள். அந்த வாக்கியங்கள் எனக்காக பேசியவை போலவே இருந்தன. மேலும் ஆண்டவர்கள் வாக்கியங்களை கேட்டுக்கொண்டிருந்த அனந்தர்கள் எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்து வடிய கண்டேன். அவை என் உள்ளத்தையும் நெகிழச் செய்தது. பரமண்டலத்தை எப்படித்தான் காட்டுவார்கள்? எப்படியும் அதை பார்த்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அடுத்த நாள் காலை அநேகர் விண்ணப்ப பாரம் வாங்கி தங்கள் பெயரை பதிவு செய்து ஆண்டவர்களிடம் வாசித்து காட்டி சபையில் சேர்ந்து கொண்டார்கள். எனக்கும் என் கணவர் விண்ணப்ப பாரம் வாங்கி என் பெயரை பதிவு செய்த பின் ஆண்டவர்களிடம் வாசித்தேன். அப்போது தெய்வம் அவர்கள் என்னை பார்த்து புலிக்குட்டி என்றார்கள். ஏனென்றால் விண்ணப்ப பாரத்தை அநேகர் வாசிக்க சிரமமுற்றார்கள். நான் தெளிவாக வாசித்ததால் அந்த பட்டத்தை எனக்கு தந்தார்கள். ஆண்டவர்கள் எனக்கு புலிக்குட்டி என்ற பட்டத்தை கொடுத்ததும் அவர்கள் மீது எனக்கு உண்டான பற்று இவ்வளவுதான் என்று அளவு சொல்ல முடியாது. பின்பு அடுத்தடுத்து சபைக்கு நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து போனோம். உபதேசம் பெற வேண்டுமானால் முதலில் காஷாய தீட்சை பெற வேண்டும் என்றார்கள். அந்த சபையிலேயே காஷாய தீட்சையும் பெற்றேன். அடுத்த தைத்திருவிழாவில் உபதேச சபை நடைபெற இருக்கிறது என்றார்கள். திருவிழாவுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே போய் உபதேச சபையில் சேர்ந்து கொள்ள பதிவு செய்து கொண்டோம். உங்களுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ஓர் இரவு உபதேச சபை நடைபெற்றது. உபதேச சபையில் ஆண்டவர்கள் நிரம்ப விளக்கம் கொடுத்து பேசினார்கள். எனக்கு அப்போது ஒன்றுமே விளங்கவில்லை. என்னுடைய நிலையை ஆண்டவர்கள் பார்த்தார்கள். இருள் மண்டி கிடக்கும் என் இதயத்தை கோடி சூரிய பிரகாசமாக ஆக்கி வைத்து, இப்போது ஜீவநதி பாய்கின்ற பட்டணம் தெரிகிறதா என்றதும், ஜீவநதி பாய்கின்ற பட்டணத்தை கண்டேன். அப்போதுதான் இயேசுபிரான் அவர்கள் ஐந்து அப்பம் இரு மீன்களை கொண்டே ஐயாயிரம் பேர்களுக்கு பகிர்ந்தளித்த தெய்வீக வல்லபத்தை அறிந்தேன். மேலும் பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவை கண்டேன். அன்று இயேசுபிரான் அவர்கள் என் மாமிசத்தை புசித்து இரத்தத்தை பருகாவிட்டால் நித்திய ஜீவனை அடைய முடியாது என்று சொன்னதின் உட்கருத்தை அறிந்தேன். திருமேனி தாங்கி வந்த கர்த்தர் சாலை ஆண்டவர்களின் வைரமணி சூளில் நான் இரண்டாவது பிறப்பு பிறந்ததால் இயேசுபிரான் அவர்கள் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை அடைய முடியாது என்ற சத்திய வாக்கு நிரூபணையானது. மற்றவர்கள் பார்வைக்கு நான் முன்போல் தெரியலாம். ஆனால் என்னுடைய அறிவை தேவ அறிவாக ஆண்டவர்கள் மாற்றினார்கள். என்னுடைய பார்வையை தேவ பார்வையாக ஆக்கினார்கள். என்னுடைய செவியை தேவ செவியாக செய்தார்கள். என்னுடைய கருவிக்குளங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தம்முடையதை வைத்து திணித்து விட்டார்கள். அப்போதுதான் நிஜமான ஞானஸ்நானம் பெற்றேன். தண்ணீரினால் அல்ல, பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெற்றேன். இமயமலையில் வீற்றிருக்கும் பார்வதி பரமசிவத்தை கண்டேன். ஜீவ குகைதோறும் வீற்றிருக்கும் கடம்பவன காளையராகிய சிவசுப்பிரமணிய கடவுளை கண்டேன். மூஞ்சுரு வாகனத்தில் பவனி வரும் ஆதிமூல கடவுளாகிய கணேசரை கண்டேன். துவாரகாபுரியில் வாசம் செய்யும் நீலமேக சாமல ரூபராகிய சர்வஞத்தி சர்வஞ திலகபிரானான கண்ணபிரான் அவர்களை கண்டேன். திக்கெல்லாம் புகழும் மக்கமா நகரின் கண்ணே எழுந்தருளிய புனித கோமல நான்மறை அரசு நீங்கா நன்னிலத்து வேந்தருமாகிய நம் மனுக்குல நாயகம் முகம்மது சல் ஆலநபி அவர்களை பூரண சந்திரனை காண்பது போல கண்டேன். இதற்கு முன் தோன்றிய எல்லா அவதார புருஷர்களையும் மதி மகத்துக்களையும் வேதச் செம்மல்களையும் பார்க்கச் செய்த சர்வ மூலமந்திர நிரூபிகராகிய கர்த்தாதி கர்த்தர் பொன்னடியை போற்றி, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உங்களுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உங்களுடைய ராஜ்யம் வருவதாக, உங்களுடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல் பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க செய்யாமல் தீமையிலிருந்து ரட்சியுங்கள். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உங்களுடையவைகளே, ஆமென் என்று மனமுருகி தோத்தரித்து மன்றாடி அழுதேன். அப்போது என்னை பார்த்து, பழைய நினைவுகளை நினைத்து அழாதே, உன்னைத்தான் என் பிள்ளையாக்கி கொண்டேன், நீ ஏன் அழ வேண்டும் என்று தீர்ப்பராகிய ஆண்டவர்கள் என்னை அரவணைத்து ஆறுதல் கூறினார்கள். என் கணவரை மெய்வழிச்சாலைக்கு போகவிடாமல் ஞான வழிக்கு இடைஞ்சல்கள் செய்ததற்காக பின்னர் நான் என் கணவரிடமும் மன்னிப்பு கோரினேன். ஆண்டவர்களின் பிள்ளையான பிறகு மன்னிப்பு எதற்கு?
அவர்கள் கிருபையினால் பெருவாழ்வு பெற்றோம் என என் கணவர் மறுமொழி கூறினார்கள். திருமணத்திற்கு முன் என் தாயார் கூறிய வார்த்தைகள் என் நினைவிற்கு வந்தன. திருமணமான பிறகு அவரை கிறிஸ்துவராக மாற்றிக்கொள்ளலாம் என்று திடமாக எண்ணித்தான் திருமணத்தை நடத்தினார்கள். என் கணவர் ஏற்கனவே சத்திய வேத சம்மதம் பெற்ற உண்மை கிறிஸ்துவராக இருந்தபடியால் அவர் கைப்பிடித்த பாக்கியத்தால் நானும் மெய்மதத்தில் சேர்க்கப்பெற்று பரிசுத்த ஆவியினால் மறுபிறப்பு அடைந்த நிஜமான கிறிஸ்துவராக ஆக்கப்பெற்றுள்ளேன். இயேசுனன் நாதரெங்கள் இருதய கனியாம் கன்னி மாசிலா மூன்றாம் வேத மாதவ தரசர் கோனை பாசடை மனத்தோர் செய்த பழிக்கெல்லாம் பதில் இயற்ற மாசரு மார்கநாத மகதியம் முதயத்தேவே. இவ்வாறாக இவர்களுடைய சரிதம் இந்த இடத்துல நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த ஒரு அனந்தாய தேவர்கள் அனந்தைகள் சரிதத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அனைவருக்கும் நமஸ்காரம்.